ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றினா பொள்ளாச்சி சிஸ்டரை பற்றி தான். பொள்ளாச்சி சிஸ்டரை பார்த்தீங்கன்னா அப்பப்போ என்னோடய லைவுக்கு வருவாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு ஹாய் போட்டுட்டு போவாங்க. சம்டைம் அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா என்னோடய லைவில் அவங்க இருப்பாங்க. அந்த சிஸ்டரோட லைவுக்கு நான் சம்டைம் போவேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஏன் இந்த வீடியோ நான் போடுறேன் இன்றைக்கி அப்படின்னா, பொள்ளாச்சி சிஸ்டர் பேர் ராஜ்ன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏன் அப்படின்னா நிறைய ஃபேக் ஐடி வருது. ஆனால் அந்த சிஸ்டர் அந்த அளவுக்கு ரொம்ப அந்த ஃபேக் ஐடியெலாம் கண்டுக்கிடாமல் அவ்வளோ நல்ல, அதாவது ரொம்ப போல்டாக பதில் சொல்லி அவங்க வந்து அந்த லைவில் அவங்க படும் கஷ்டத்தை பார்த்தா எனக்கே ரொம்ப சோர்வாயிட்டு, அவங்க போல்டாக இருந்தாலும் சரி, ஏன் இந்த ஃபேக் ஐடியெலாம் இப்படி போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் அம்மா அப்பாவும் சின்ன வயசில் நல்லா வளரணுன்னு தான் குழந்தைகள் வளர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏங்க ஃபேக் ஐடிலாம் வந்து தப்பு தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க? ப்ளீஸ் பிரதர்ஸ், அந்த மாதிரி தப்பாக போடாதீங்க. அது போடுறதுனால நம்மளுக்கு ஒரு இதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. வீணாக அவங்க வந்து உங்கள் அம்மா எல்லாரையும் இழுத்து திட்டுறது அந்த மாதிரி தான் திட்டுவாங்க. ஏன்னா அந்த லைவோட ஓனர் அப்போ வந்து ஏன் அந்த மாதிரி போட்டு திட்டம் வாங்குறீங்க? திட்டுறது நீங்கள் வாங்கினா பரவாயில்ல, அது உங்கள் அம்மா அவங்க தான் திட்டு வாங்குவாங்க சரியாக வளர்க்கலன்னு சொல்லி. இந்த தப்பை கண்டிப்பாக பண்ணாதீங்க ஃபேக் ஐடி போடுறவங்க எல்லாருமே. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை உண்டு பண்ணுது. எந்த ஒரு லேடிஸையும் வந்து வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம் கிடையாது. அவங்க ரிலாக்ஸாக இருக்கிற கூட வந்து லைவ் போடலாம். அந்த டைம் பார்த்திங்கன்னா ஃபேக் ஐடியோட தொந்தரவு ஒய்டியில் ரொம்ப இருக்குது. ஒய்டிலேயும் எவ்வளோ ரூல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அப்பவும் இது மாறவே இல்லை. ஃபேமிலி மெம்பர்ஸில் உள்ள சிஸ்டருக்கெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபேக் ஐடி வருது. அந்த டைம் நான் கூட சொல்லுவேன், சிஸ்டர் ஸ்கிப் பண்ணிடுங்க சிஸ்டர், எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு உண்மையாகவே வந்து அந்த மாதிரி லைவில் இருந்திருக்கும்போது நான் சைலண்ட்டாக ரொம்ப, அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் சேட் பண்ணுவேன், ஆனால் மனசு கேட்காது. அப்படியே சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிவிட்டு எப்படிலாம் இருக்காங்க மனுஷங்கன்னு அப்போ தான் தோணும். அஞ்சறிவு படித்த நாய்கள்லாம் அறிவோடு இருக்கும்போது மனுஷங்கள்லாம் எங்கே இந்த தப்பை பண்ணுறீங்க? அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அது இந்த சிஸ்டராக இருக்கட்டும், எந்த சிஸ்டருக்குமே நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. ராஜ் சிஸ்டர், நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஃபேக் ஐடி வந்திருந்தாலும் சரி, நீங்கள் அவ்வளோ அழகாக சமாளித்து உங்கள் லைஃப் வந்து நல்லா கலகலன்னு கொண்டு போகிறீங்க. ரியலி நீங்கள் ஒரு கிரேட்டு தான். மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, நீங்கள் எனக்கு சேட் பண்ணது வரைக்குமும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கிரேட்டான சிஸ்டர் தான். அந்த சிஸ்டரோட லைஃப்க்கு போய் நான் ஒரு சின்ன கமெண்ட்ஸ் போட்டாலும் சரி, கையெடுத்து கும்பிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை பண்ணாதீங்க சரியா சிஸ்டர். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் எனக்கு நன்றின்னு சொல்கிற வார்த்தை வந்து பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல சிஸ்டர், இனிமேல் அதை சொல்லாதீங்க சரியா. ஹாப்பியோ ஹாப்பி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சொல்லிட்டு என்ன சொல்லுவேன் தெரியுமா, எனக்கு வேணும் உங்கள் வீட்டில் ஒரு காஃபின்னு சொல்லுவேன். இதுதான் என்னோடய ட்ரெண்டிங் டைலாக்கு. அது என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் மேலும் மேலும் ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும். ஏன் அப்படின்னா ஒய்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா லேடிஸுமே வந்து நிறைய ஃபேக் ஐடியெல்லாம் சமாளித்து தான் வந்து ரீச் ஆகுறீங்க. அதனால் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு சொல்லி நான் அந்த வீடியோ மூலிமா உங்களை வாழ்த்துறேன். ஒய்டியில் உள்ள எல்லாரை பற்றியும் ப்ளஸ் பாயிண்ட் எடுத்து கண்டிப்பாக எல்லாரை பற்றி போடுவேன். அது சின்ன சேனலாக இருந்தாலும் சரி, அது பெரிய பெரியவங்களாக இருந்தாலும் சரி, விஐபியாக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி எல்லாரை பற்றி நான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். அப்போ என்ன கூட சொன்னாங்க ஒரு தம்பி, அக்கா நான் உங்களை பற்றி ஒரு வீடியோ போட நீங்கள் ஒரு இன்டர்வியூ கொடுப்பீங்களான்னு ஒரு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக தம்பி, நான் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது அதாவது மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கி உங்களை கண்டிப்பாக நான் இன்டர்வியூ கொடுக்குறேன், சரியா? அதை இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லிக்கிறேன். அந்த தம்பி பேர் சுதாகர். கண்டிப்பாக தம்பி, நான் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்குறேன். நான் வந்து அக்கா வந்து ஒரு பெரிய ஆள்லாம் கிடையாது, ஓகேவா? உங்கள் வீட்டில் உள்ள பிரதருக்கு, உங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் நான் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். நீங்களும் ஒய்டியில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். Bye sister, take care.